உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம சனி பகவானுடைய வக்கர பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்கர பயிற்சி ஆகப்பட்டது ஜூன் மாசம் 29ஆம் தேதி 11:28க்கு தொடங்கி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 6:50க்கு சனி பகவானுடைய வக்கரம் முடிவடைகிறது. இந்த சனி பகவான் ஆகப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இந்த சனி பகவானுடைய வக்கரம் ஆரம்பிக்குது. அப்ப இந்த சனி பகவானுடைய வக்கரமாகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அப்ப mithuna rasi, அப்ப மிதுன ராசிக்கு அந்த சனி பகவான் ஆகப்பட்டது 11ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாக பார்க்கிறாங்க. அது போக மிதுன ராசிக்கு 3ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறாங்க. அது போக 6ஆம் இடத்தை சனி பகவான் ஆகப்பட்டது 10ஆம் பார்வையாக பார்க்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவானுடைய பார்வை மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது, அதுவும் வக்கர பார்வை எப்படி இருக்குது. அப்ப அந்த மிதுன ராசிக்கு இப்ப சனி பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சனி பகவான் கும்பத்துல வக்கரமாறாங்க. அந்த சனி பகவான் மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பாக்கிய சனியாகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்குமே நல்ல பாதையை காட்டியிருக்கணும், நல்ல தொழிலை அமைச்சு கொடுத்திருக்கணும், நல்ல வேலை வாங்கி கொடுத்திருக்கணும், அவங்களுடைய நிலை உயர்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கணும், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கணும், நல்ல திருமண பாக்கியத்தை கொடுத்திருக்கணும், நல்ல குழந்தை பேரை கொடுத்திருக்கணும். இது எல்லாமே மிதுன ராசிக்கு நடந்திருக்கணும். ஆனால் ஒரு சிலருக்கு நடந்திருக்குது, ஒரு சிலருக்கு நடக்கல. அப்ப நடக்காதவங்களாகப்பட்டது வாழ்க்கையில நான் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கிறேன், கஷ்டத்தை தவிர வேற எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல, நான் இருக்கலாமா இறந்து போயிடலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் வந்துட்டு இருக்குது. ஏன்னா எனக்கு குடும்பம் போச்சு, எனக்கு வருமானம் போச்சு, தொழில் போச்சு, நான் பழகக்கூடிய பழக்க வழக்கத்துல எனக்கு துரோகம் பண்ணாங்க, நான் எங்க போறதுன்னே தெரியல, எதை செய்தாலும் எனக்கு ரிவேர்ஸா வந்துட்டு இருக்குது இப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இப்ப இவங்களுக்கு எப்படின்னா அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பாருங்க.
உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களை உருவாக்கக்கூடியது. உங்களுடைய விதி பலனே அதில் தான் இருக்குது. அப்ப உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசா புத்தி சாதகமா பாதகமான்னு பாருங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். அது போக இப்ப மிதுன ராசிக்காகப்பட்டது அந்த 9ஆம் இடத்து பாக்கிய சனி என்ன செய்வார்? அவர் வக்கரத்துல போயிருக்கிறாரு, என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனியாகப்பட்டது மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கெடுதலை பண்ண மாட்டார். அது போக அவருடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை அந்த சனி வக்கர கதியிலிருந்து பார்க்கிறதுனால மிதுன ராசிக்காரருக்கு வரக்கூடிய வருமானம், அதே சமயத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த லாபஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய லாபம் தடைபடாது. அப்ப உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் கஷ்டத்தை கொடுக்குமானா கண்டிப்பா கஷ்டத்தை கொடுக்காது. அப்ப நீங்க உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம், நீங்க பார்க்க போன எப்பேற்பட்ட பிசினஸ் பண்ணாலும் அதுல கடினமாக உழைக்கக்கூடியவங்க, அப்படி உழைத்து அதன் மூலியமாக வருமானத்தை பார்க்கக்கூடியவங்க நீங்க. அப்படி பார்க்க போனா உங்களுடைய உழைப்புக்கு எந்த ரூபத்திலும் எந்த தடையும் கண்டிப்பாக வராது. அப்போ அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு அதுல வரக்கூடிய இடையூறுகளை கண்டிப்பாக அந்த சனி வக்கர பார்வை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தும். அப்ப தொழில பிரச்சனையை கொடுக்கறவங்க, அப்ப உங்க தொழிலை பார்த்து பொறாமப்படுறவங்க, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறவங்க, இவங்களை தனிப்பட்ட முறையில அப்படியே தூக்கி நிறுத்திடும். அது உங்க கண்ணுக்கு அழகா தெரிவாங்க. அவங்க கூட சாகவாசம் வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பார்க்க போன எதிரிகள், துரோகிகள், நண்பர்களே எதிரிகள் ஆயிட்டாங்க, சொந்த பந்தமே உங்களுக்கு எகென்ஸ்ட் ஆயிட்டாங்க, இவங்களுக்கு மத்தியில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தெரியக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியட்ல உருவாகும். அது போக அந்த சனி பகவான் ஆப்பட்டது 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால, அந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக உங்க திருமணத்துக்கோ உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கோ உங்களுடைய குடும்பத்துக்கோ நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியால் கண்டிப்பாக முன்னேறுவீங்க. ஆனா அந்த முயற்சிகள்ல கண்டிப்பாக ஆரம்ப காலத்துல சில தடைகள் வரும். சில தடைகள் வந்து சில சோதனைகள் வந்து அதுக்கப்புறம் தான் அதுல சக்சஸ் பண்ணுவீங்க.
மிதுன ராசிக்காரங்களே, தடைகள் வருது, சோதனை வருது அப்படின்னு விட்டுற வேண்டாம். அந்த முயற்சியை தொடர்ந்து முயற்சி பண்ணினால் அதனுடைய முடிவு சக்சஸ். அப்ப மிதுன ராசிக்காரங்களாப்பட்டது தெளிவாக இருந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப இது போக பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நாம நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்துல இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் பாதிக்கப்பட்டு இருக்குது, குடும்பத்துல மனைவி சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, கணவன் சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த குடும்பத்துக்கோசரம் எவ்வளவோ உழைச்சு நான் நல்ல பேர் வாங்க நினைச்சேன், எனக்கு நல்ல பேர் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, என்ன பரவாயில்லன்னு சொன்னா கூட போதும், பரவாயில்லன்னு சொல்லாட்டியும் பரவாயில்ல, அவங்க பாட்டுல கம்முன்னு இருந்தா போதும் அப்படின்னு மிதுன ராசியில பிறந்த பெண்கள் நினைக்கிறீங்க. அப்ப அந்த பெண்களுக்கும் இது நாள் வரைக்கும் கிடைக்காத அந்த நல்ல பேராப்பட்டது இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்துல ஆண்களும் அந்த பெண்களோடு ஒத்து போகக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இப்ப உருவாகக்கூடிய காலகட்டம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த ஆறாம் இடம் என்பது சத்துருக்கள், எதிரிகள், நோய்கள். அப்போ வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள், அந்த எதிரிகளால வரக்கூடிய தடைகள், துரோகிகள், இவங்க வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து வழி விட்டுருவாங்க. அது போக உங்களுக்கு வந்து கடன், இதற்கு முன்னாடி கடனை இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கு வழி பிறக்கும். அந்த கடனை கண்டிப்பா நீங்க அடைச்சே தீர்வீங்க. அப்ப அந்த கடன்ல இருந்து தப்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இப்ப வந்தாச்சு. அப்ப நீங்க ஒரு இடத்துல பேச்சு கொடுத்துருப்பீங்க, நான் இந்த மாசத்துல பணம் கொடுக்குறேன்னு சொல்லி, இதற்கு முன்னாடி அது மாதிரி பேச்சு கொடுத்து கொடுக்க முடியாம இருக்கும். ஆனா இந்த டயத்துல நீங்க பேச்சு கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த பேச்சுங்கிறது சக்சஸ் பண்ணுவீங்க, அதை நீங்க நிறைவேற்றுங்க அப்படின்ட்டாங்க. அதே சமயத்துல அந்த குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அந்த சனியுடைய பார்வை 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு எதிரிகள் தடை விலகி, அதே சமயத்துல வந்து நீங்க பட்ட கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அதே சமயத்துல அந்த 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு நல்ல வைத்தியம் பார்ப்பீங்க, நல்ல வைத்தியர் கிடைப்பாரு. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு வந்து இப்ப தடையாக இருக்கிறவங்க வெளிச்சத்துக்கு வருவாங்க, அவங்களே நீங்க அடையாளம் கண்டுபிடிப்பீங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எது நல்லது, எது கெட்டது, எது வேணும், எது வேண்டான்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அந்த தசாபுத்திகள் சாதகமா பாதகமா அப்படி தெரிஞ்சுக்கோன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.